ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சாரித்ரோத்தாரதண்டம் சதுரநய பதாலங்கிரியா கேதுதண்டம் சத்வித்யாதீபதண்டம் சகலகலிகதா சம்ஹிருதே காலதண்டம் த்ரையந்தாலம்பதண்டம் திரிபுவன விஜய சந்திரசௌவர்ணதண்டம் தத்தே ராமானுஜார்ய பிரதிகதகசிரோ வஜ்ரதண்டம் திரிதண்டம். எம்பெருமானாரின் திரிதண்டம் இந்த உலகில் உள்ள சிஷ்யர்களுக்கும் ஞானத்தை அளிப்பதற்காக உள்ளது. இந்த உலகில் பலவிதமான வாதங்கள் தோன்றின. அவற்றை சீர் செய்து சரியான வாதத்தை நிலைநாட்டிய திரிதண்டம் இதுவாகும். வேதாந்தத்தில் உள்ள சத்வித்யை, வைஸ்வானர வித்யை போன்ற பல வித்யைகளை விளக்கிட்டு நமக்கு காண்பிப்பதற்காக உள்ளது இந்த திரிதண்டமாகும். கலியும் கெடும் கண்டு கொன்மின் என்று நம்மாழ்வார் அருளி செய்தது போன்று கலியின் கொடுமைகள் அனைத்தையும் அழிக்கும் காலதண்டம் போன்றது. வேதங்களுக்கு தவறான பொருள் கூறும் மதங்களால் தளர்ந்து போன வேத புருஷனுக்கு கை கொடுக்கும் தண்டம் போன்றது. மூன்று உலகங்களையும் வெற்றி கொண்டதற்கு ஈடாக உள்ள வெண்கொற்ற குடையின் மணிக்காப்பு போன்றது. எதிர்வாதம் செய்பவர்களின் தலைகளை துண்டாக்கும் வஜ்ரதண்டம் போன்றது எம்பெருமானாரின் திரிதண்டமாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. அடியேனை விழிகொண்டு பார்.
பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் मध्ये விஸ்வாவசுநாம சம்வத்சரே உத்தராயணே கிருஷ்ணபக்ஷே வசந்த ருதௌ மேஷமாசே பஞ்சம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ குருவாசர யுக்தாயாம் ஜேஷ்டாநக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.